வணக்கம் தலைவா, நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலுக்குள்ள வந்துறீங்க அப்படின்னா சோ சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. ஓகே, சோ இன்னைக்கு வந்து பார்க்கக்கூடிய வேலை வந்து பாத்தீங்கன்னா இபி டிபார்ட்மெண்ட்ல, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்டோட இபி டிபார்ட்மெண்ட்ல தான் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாமும் இல்லாம ஃபீஸும் இல்லாம நமக்கு இப்போ ஒரு வேலைகளுக்கு ஆட்களை தேர்வு செய்யறாங்க. இந்த வேலை வந்து முழுக்க முழுக்க எப்படின்னா நீங்க 10th 12th ITIO diploma டிகிரியோ எனி நீங்க வந்து முடிச்சிருக்கலாம், எனி வெர்ஷன்ஸ் வந்து முடிச்சிருக்கலாம், ப்ராப்ளம் கிடையாது. சோ இப்போ உதாரணத்துக்கு நீங்க டிப்ளமோ கேண்டிடேட்ஸா இருக்கீங்க, ஓகேங்களா? சோ நீங்க டிப்ளமோ வச்சு அப்ளை பண்றீங்க அப்படின்னா டிப்ளமோல ஒரு பர்சன்டேஜ் மார்க் எடுத்திருப்பீங்களா அந்த டிகிரியில, ஓகேங்களா? சோ அந்த டிப்ளமோ டிகிரியில நீங்க பாஸ் பண்ணிக்கக்கூடிய அந்த மார்க்கை பேஸ் பண்ணி தான் இதுல ஷார்ட் லிஸ்ட் பண்றாங்க. சோ முழுக்க முழுக்க நீங்க எடுத்து படிச்சு முடிச்சிருக்கக்கூடிய அந்த டிகிரி பேஸ்டு மார்க்கை வச்சுதான் எடுக்கிறாங்களே தவிர்த்து தனிப்பட்ட எக்ஸாம்ஸ் அப்படின்றது எதுவும் கிடையாது. சோ நீங்க செலக்ட் ஆயிட்டீங்க அப்படின்னா ஷார்ட் லிஸ்ட்ல உங்க நேம் வந்து வரும், நம்ம வெப்சைட்லயே வந்து பாத்துக்கலாம். சோ அதுல நீங்க செலக்ட் ஆயிட்டு உங்க நேம் வந்துருச்சுன்னா இந்த வேலை உங்களுக்கு கை மேல. ஜஸ்ட் அதுக்கப்புறம் டிவி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மட்டும் பண்ணுவோம். நீங்க சப்மிட் பண்ணிக்கக்கூடிய ஜாதி சான்றிதழ், உங்களோட டிகிரி சர்டிபிகேட், உங்களோட ப்ரூஃப் எல்லாமே கரெக்டா வெரிஃபை பண்ணிட்டு உங்களுக்கு மினிமம் வந்து ஒரு 2 வீக்ஸ்க்குள்ள வேலை அப்படின்றது கிடைச்சிரும். நல்லா இருக்குல்ல? சோ இந்த ஒரு வேலைகளை இப்போ நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த எல்லாரும் பயன்படுத்திக்கலாம். Because job location நம்ம தமிழ்நாடு தான். ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கொடுத்தாலும் நிறைய பேர் அதர் ஸ்டேட் நினைச்சிருவீங்க, நான் அதுக்காக சொல்றேன். ஓகே, லேட் பண்ண வேணாம். இந்த வேலைகளுக்கு அப்ளை பண்ணக்கூடிய லிங்கை இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் வெப்சைட்லையும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதை டச் பண்ணி நீங்க எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றேன். ஸோ டச் பண்ணி நம்ம அபிஷியல் வெப்சைட் குள்ள வாங்க. இந்த டிபார்ட்மெண்ட்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் தான், அதுல என்ன டிபார்ட்மெண்ட்ல இருந்து விட்டுருக்காங்க அப்படி பார்க்கலாம். சோ இது வந்து பாத்தீங்கன்னா NPCIL அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட் தான், ஓகேங்களா? சோ இந்த ஒரு டிபார்ட்மெண்ட் மூலியமா தான் இப்போ நமக்கு வந்து இந்த வேலைகள் அப்படின்னு விடப்பட்டிருக்கு. சோ இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு 122 வேகன்சிஸ் பேன் இந்தியா மூலியமா. இதற்கான ஜாப் லொகேஷன் நம்ம தமிழ்நாடு மட்டும் தான், நீங்க பயப்படவே வேண்டாம். சோ இந்த வேலைகளை பொறுத்த வரைக்கும் செலெக்ஷன் ப்ராசஸ் ஆன்லைன் எக்ஸாம் கிடையாது, இதை போட்டு குழப்பிக்க வேண்டாம், எக்ஸாம் எதுவுமே கிடையாது, ஷார்ட் லிஸ்ட் மட்டும் தான். சோ இதுக்கான லாஸ்ட் டேட் வந்து இந்த மாசம் எண்டு 30 ஏப்ரல் 30 தான் கடைசி தேதி. நீங்க அப்ளை பண்ணிக்கிறது ஒன் அண்ட் ஒன்லி ஆன்லைன்ல மட்டும் தாங்க அப்ளை பண்ணணும். அதை தாண்டி அதர் சோர்சஸ் எதுலையுமே நீங்க அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சோ அதே மாதிரிக்கு அப்ளை பண்றதுக்கும் ஃபீஸ் எதுவுமே கிடையாது. ஓகே, சோ இது வந்து பாத்தீங்கன்னா NPCIL டிபார்ட்மெண்ட்ல இருந்து ட்ரேட் அப்ரண்டிஸ்ஷிப்லையும் அண்ட் வந்து டிப்ளமோ அப்ரண்டிஸ்ஷிப்லையும் அண்ட் கிராஜுவேஷன் அப்ரண்டிஸ்ஷிப்லையும் பண்ணிக்கலாம். அப்ரண்டிஸ்ஷிப் அப்படின்னோடனே எல்லா பேருமே வந்து பாத்தீங்கன்னா அப்ரண்டிஸ்ஷிப் தானே அப்படின்னு நினைப்பீங்க. தயவு செய்து பிளீஸ் அப்படின்னு நினைக்க வேணாம். அப்ரண்டிஸ்ஷிப்போட வேல்யூ தெரியாம நிறைய பேர் வந்திருக்கீங்க. சோ அதோட ஈவன் என்னென்ன இதர் விஷயங்கள் எல்லாமே நான் ஆல்ரெடி பழைய வீடியோல சொல்லியிருக்கேன். பட் இருந்தாலும் சொல்றேன், எனக்கு தெரிஞ்ச ரிலேட்டிவ் சைட்லயே வந்து பாத்தீங்கன்னா அப்ரண்டிஸ்ஷிப் தானே அப்படின்னு நினைச்சு நிறைய பேர் அப்ளை பண்ணாம இருந்தாங்க. ஆனா என் ரிலேட்டிவ் சைட்ல ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா அப்ளை பண்ணிருந்தாங்க. அது வந்து ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல சும்மா நார்மலா ஈரோட்ல தான் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய இன்ஸ்டியூட்ல தான் உங்களுக்கு வேலை வந்து ஒர்க் ஷாப் இருக்காங்க, ரயில்வே ஒர்க் ஷாப், அங்கதான் வேலை பார்த்தாங்க. சோ ஃபர்ஸ்ட் வந்து 9K salary, இதே சேலரியில தான் அவங்களும் வேலை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் 1 இயர்ல ட்ரைனிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் சோ அவங்களோட குட் டைம் வந்து பாத்தீங்கன்னா ரயில்வேல ஒரு எக்ஸாமும் போட்டாங்க.
அவங்க ட்ரேட் பண்ண ஒரு என்ன ஐ மீன் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து வெல்டு பண்ணியிருந்தாங்க. அந்த ட்ரேட் சம்பந்தமா ஒரு எக்ஸாமும் வந்துச்சு. ஸோ அதுல போனாங்க. இவங்க ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா அந்த அப்ரண்டிஸ்ஷிப் முடிச்சதுனால 20% கோட்டாவும் இருந்துச்சு. பிளஸ் அது போக ட்ரைனிங்கான 5% நாலேஜும் இருந்தனால 25% கிட்டத்தட்ட கோட்டா அடிப்படையில சோ இவருக்கு அந்த எக்ஸாம் போய் எழுதினாரு. மத்தவங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், 100க்கு மத்தவங்களுக்கு ஒரு 60-65 கட் ஆஃப் வந்தா இவருக்கு வந்து அது அப்படியே 30-35 தான் வந்துச்சு. ஸோ அந்த வேலையும் பாஸ் பண்ணி இப்போ அவர் கரண்டா 25,000 ரூபாய் சம்பளத்துல கிட்டத்தட்ட திருச்சியிலே அவர் வேலை பார்க்கிறாரு. ஜஸ்ட் அப்ரண்டிஸ்ஷிப் தான் அப்படின்னு நினைச்சோம், பட் அது அவரோட தலையெழுத்தையே மாத்துச்சு. ஸோ அதனால அப்ரண்டிஸ்ஷிப் நீங்க எங்க வந்தாலும் நீங்க ஈஸியா சாதாரணமா நினைக்க வேணாம். ஸோ இந்த அப்ரண்டிஸ்ஷிப் இப்ப இதே NPCL டிபார்ட்மெண்ட்ல ஈவன் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இதுல வந்து பெர்மனண்டான வேலைகளுக்கு எக்ஸாம்ஸ் போடுவாங்க. அப்ப நீங்க அதுக்கு அப்ளை பண்றீங்க. இந்த வேலையை பத்தி உங்களுக்கு தெரியும், கவர்மெண்டோட ஐ மீன் இந்தியன் கவர்மெண்டோட சர்டிபிகேட்டும் உங்ககிட்ட இருக்கும் அப்ரண்டிஸ்ஷிப் அட்டன் பண்ணதுக்கு. அப்போ மத்தவங்க அந்த இடத்துக்கு அப்ளை பண்ணும்போது அந்த போஸ்ட்டுக்கு நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு தான் வேல்யூ ஜாஸ்தியா கொடுப்பாங்க, உங்களை தான் வேலைகளுக்கும் எடுத்துக்குவாங்க. Because அந்த வேலைகளை பத்தி உங்களுக்கு தெரியும், அதுக்கான நாலேஜ் வந்து இருக்கு, அதுக்கான ட்ரைனிங் சர்டிபிகேட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்த சர்டிபிகேட்டும் வச்சிருப்பீங்க. ஸோ அப்போ இதை வச்சு நீங்க ஈஸியா அடுத்த பொசிஷன் பண்ணிக்கலாம். வேலை பார்க்கக்கூடிய காலகட்டத்திலேயும் உங்களுக்கான சம்பளம் அப்படின்னு தரப்படுது. ஸோ இது எல்லாமே ஒரே கல்ல ரெண்டு மாங்கா அப்படின்ற கேட்டகரி தான். ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு யாரும் ஈஸியா நினைச்சிட வேண்டாம், எந்த ஒரு வேலையும் துச்சமாவும் நினைச்சிடானா இது மூலியமா கூட வேலை கிடைச்சு நிறைய பேரோட லைஃப் சேவ் ஆயிருக்கு. ஸோ அதனால இது உங்களுக்கு யூஸ் ஆகல, இல்ல உங்களுக்கு விருப்பம் இல்லை, எனக்கு அப்ளை பண்ண வேண்டாம் ப்ரோ அப்படின்னாலும் உங்க ஃபேமிலி சைடோ ஃப்ரெண்ட்ஸ் சைடோ யாராச்சும் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளால யாருக்கும் ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா அது நமக்கு ரொம்ப ஹாப்பி தான். ஸோ அதனால ஒரு லைஃப் உங்களுக்கு கிடைக்குதுன்னா அது செம்மையா இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு இது உதவலை அப்படின்னாலும் கூட வேற யாருக்காச்சும் கூட நீங்க மாத்தி விடுங்க, அதனால எந்த ப்ராப்ளம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு ஷேர் தான் பண்ண போறோம். ஓகே, ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த ட்ரேட் அப்ரண்டிஸ்ஷிப்ல 10th முடிச்சவங்க, 10th முடிச்சு ஐடிஐ முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். டிப்ளமோ அப்ரண்டிஸ்ஷிப்ல வந்து டிப்ளமோ கேண்டிடேட்ஸ் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். கிராஜுவேஷன் பொறுத்த வரைக்கும் கிராஜுவேஷன் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இது எல்லாத்துக்குமே சேலரி வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்சம் 9K வரைக்கும் இருக்கு. இது போக நீங்க தங்குற இடம், சாப்பாடு, பிளஸ் உங்களுக்கான அதர் டீடைல்ஸ் இருக்குல்ல, நீங்க எல்லாமே இப்ப டிராவல் எல்லாமே இருக்குல்ல, அது எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்டே பாத்துக்கோங்க, ப்ராப்ளம் கிடையாது. ஓகேங்களா? சோ அதனால சாப்பாடு செலவோ தங்குற செலவோ எதுவும் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில கிடையாது. அதனால நீங்க பயப்பட வேண்டாம். ஓகே, என்னென்ன டிகிரி வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாத்துக்கோங்க. சோ இதுக்கான ஏஜ் லிமிட் அப்படின்றத வந்து பாத்தீங்க அப்படின்னா 18 வயசுல இருந்து 24 வயசு வரைக்கும். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ட்ரேடுக்கு. இது போக உங்களுக்கான ஏஜ் ரிலேஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. ஓபிசியா இருக்கீங்கன்னா 3 வருஷம், அப்போ 27 வயசு வரைக்கும் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இதே நீங்க வந்து எஸ்சி எஸ்டியா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 5 வருஷம் ஏஜ் ரிலேஷன், 29 வயசு அப்ளை பண்ணிக்கலாம். சோ இந்த ஏஜ் ரிலேஷன் அப்படின்றது எல்லா ஜாப்ஸுக்குமே அப்ளிகேபிள் வந்து ஆகும். ஸோ அதை நீங்க ஆட் பண்ணி தாராளமா அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஸோ இந்த வேலைகளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூபாய் கூட கிடையவே கிடையாதுங்க. முழுக்க முழுக்க இலவசமா தான் இந்த வேலைகளுக்கு நீங்க அப்ளை பண்ண போறீங்க. இங்கேயே உங்களுக்கு வந்து போட்டிருக்காங்க, selection process will be entirely முற்றிலும் வந்து பாத்தீங்கன்னா மெரிட் பேஸ் மட்டும் தான்.
நாங்க மெரிட் பேஸ்ல நீங்க எடுத்திருக்கக்கூடிய ஐடியோ, டிப்ளமோவோ, டென்த்தோ, டிகிரியோ, அதுல நீங்க என்ன மாதிரி பர்சன்டேஜ் எடுத்தீங்களோ அதை ஆப்டைனா வச்சுதான், அதை நாங்க ஒரு இதா வச்சுதான் நாங்க வந்து எடுக்க போறோம்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரிக்கு இதுக்கு no written test, no interview conduct அப்படி சொல்லி உங்ககிட்ட காசோ ஏதோ கேட்டு கால் மெயில் வருதுன்னா ஸோ தயவு செய்து அவாய்ட் வந்து பண்ணிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதை வந்து நீங்க வந்து பாத்துக்கோங்க. ஓகே, ஸோ ஃபைனலா அந்த வேலைகளுக்கு அப்ளை பண்ணக்கூடிய லிங்க்ஸ் எல்லாத்தையுமே நான் கொடுத்துருக்கேன். Notification, application form, website link. Okay, இப்போ கிளிக் தெரியுது பாத்தீங்களா? டச் பாத்தீங்கன்னா இந்த நியூக்ளியர் பவர் கார்பரேஷன் இந்தியா லிமிடெடோட நமக்கான வேலை வாய்ப்புகள். ஸோ இந்த வேலை வாய்ப்புகள் உள்ள வந்தோடனே ரெக்யூர்மெண்ட் டீடைல் இதுதாங்க நமக்கு போட்டிருக்காங்களே. இப்போ 28/3/2025 இதுக்கான நோட்டீஸ் அலாட் வந்து பண்ணிருக்காங்க. 30/4/2025 வரைக்கும் என்னென்ன ஜாப்ஸ்லாம் இருக்கோ எல்லாமே இங்க தாங்க வந்து பண்ணுவாங்க. ஸோ நீங்க பயப்பட வேண்டாம். இப்போ நமக்கான ஜாப் லொகேஷன் நம்ம கல்பாக்கம் தான். ஸோ கல்பாக்கத்துல தமிழ்நாட்டுல தான் நமக்கான வேலைகள். இப்போ நீங்க இதுக்கு அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னா ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு பட்டன் அட்வர்டைஸ்மெண்ட் தெரியுது பாத்தீங்களா? ஸோ இதை நீங்க வந்து டச் வந்து பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் இதுக்கான டீடைல் நோட்டீஸ் வந்து இருக்கு. ஸோ அந்த நோட்டீஸ் நான் காமிச்சல இதே தான் உங்களுக்கு நார்மலா கொடுத்துருக்காங்க. நீங்க வேணும் படிச்சு பாக்குற அப்படின்னா பாத்துக்கலாம், ப்ராப்ளம் இல்லை. ஓகே, அது வந்து ஜென்ரல் டீல நீங்க படிச்சு பாத்துக்கோங்க. அப்ளை பண்ணக்கூடிய லிங்க் வந்து இந்த மாதிரி தாங்க வரும். ஸோ இது வந்து ஸ்கில் இந்தியாவோட நேஷனல் அப்ரண்டிஸ்ஷிப் போர்ட்டல் தான் விட்டுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து வரும். வந்தோடனே கீழே ஓகே அப்படின்னு தெரியும். அந்த ஓகே அப்படின்றத கொடுத்துக்கோங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் இதுல நம்ம வந்து ரிஜிஸ்டர் வந்து பண்ணணும். இந்த சைடு கார்னர்ல உங்களுக்கு ரிஜிஸ்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டன் தெரியுது பாத்தீங்களா? இதை வந்து கொடுங்க. கேண்டிடேட் எஸ்டாப்ளிஷ் கேட்கறாங்க. நம்ம வந்து கேண்டிடேட் தான். ஸோ அதில் வந்து கேண்டிடேட் அப்படின்ற மாதிரி நீங்க கொடுத்துருங்க. ஸோ கேண்டிடேட் அப்படின்ற போது ஃபர்ஸ்ட் நம்மள ரிஜிஸ்டர் வந்து பண்ண சொல்லுவாங்க. ஆக்சுவலா இப்பதான் நம்ம புதுசு, அதனால ரிஜிஸ்டர் கேண்டிடேட் அப்படின்றத கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்க நேம், மெயில் ஐடி பிளஸ் வந்து ஜிமெயில் ஐடி. ஒருவேளை நீங்க ஸ்டூடெண்டா இருக்கீங்கன்னா அந்த பாக்ஸை மட்டும் டிக் பண்ணிக்கலாம், இல்லைன்னா விட்டுருங்க. இந்த மாதிரி வந்து வந்துடும். இந்த இடத்துல இந்த கேப்சா, எனக்கு தெரியக்கூடிய இந்த கேப்சா போட்டு ரிஜிஸ்டர் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட நேம்லையும் மொபைல் நம்பர், ஜிமெயில் ஐடியில ஒரு ரிஜிஸ்டர் ஐடி வந்து வந்துடும். ஸோ இந்த ரிஜிஸ்டர் ஐடியை வச்சுட்டு நீங்க அந்த ஜாபுக்கு அப்ளை வந்து பண்ணிக்க போறீங்க. ஸோ இதுதான் இதுக்கான அஃபிஷியல் டீட்டெயிலுங்க. அப்ளை பண்ணக்கூடிய லிங்க் அண்ட் எல்லாமே உங்களுக்கு தனித்தனியா கொடுத்துருக்கீங்க நம்ம வெப்சைட்ல. எதுலையும் நீங்க குழப்பிக்காம தாராளமா அப்ளை பண்ணிக்கலாம். இதை தாண்டி டவுட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாசத்தோட எண்டு வரைக்கும் டைம் இருக்கு, இன்னும் 24 நாட்கள் இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அப்ளை பண்ணிடுங்க. நீங்க உட்காந்தீங்கன்னா ஒரு காமன் நேரத்துல அப்ளை வந்து பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இதே மாதிரிக்கே அடுத்தடுத்த நல்ல ஒரு சூப்பரான வீடியோஸ்ல வந்து பாக்குறேன்.